Welcome to Raaga Sangamam. இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது how to sing Kalpanaa swaram, Kalpanaa swaram பாடுவது எப்படி என்ற அந்த தலைப்பின் கீழே அடுத்த பகுதி. ஆல்ரெடி நாங்கள் ஒரு சில வீடியோஸ் நாங்கள் போட ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ட்ரடக்ஷன், அதுக்கு பிறகு தேவதேவ கல்யாணம் இதே பார்த்துருந்தோம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது one of the most requested song அப்படின்னு சொல்லலாம், கோபிகா மனோகரம். ஆல்ரெடி நீங்கள் சேனலில் பார்த்துருப்பீங்க, மோகன ராகம் ராக ஆலாபனை பார்த்தாச்சு. கீர்த்தனம் கோபிகா மனோகரம் ஆல்ரெடி லேர்ன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலேயே நான் ஒரு ஐடியா ஐடியாக்காக கல்பனா ஸ்வரம் பாடியிருப்பேன். பட் நிறைய பேர் வந்து அதை எப்படி லேர்ன் பண்ணுறது, டெக்னிக்கலி எப்படி லேர்ன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ முதல்லயே நாங்கள் கல்பனாஸ்வரத்தினுடைய பேசிக் ரூல்ஸ் பார்த்துட்டோம். இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்கலன்னா தயவுசெய்து அதை பார்த்துட்டு வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு நான் இதில் பேசக்கூடிய விஷயங்கள் சிலது புரியாது. ஸோ சரண பகுதிக்கு நாங்கள் இதில் கல்பனா ஸ்வரம் பாட போகிறோம். சமஷ்டி சரணம் தான் இதில் இருக்குது. தாபச ஹிருதய சமத்தில் ஆரம்பிக்குது. தாபச பாகரிக பாவில் ஆரம்பிக்குது சாகித்ய பகுதி. ஸோ நாங்கள் முடிக்கும்போது தைவதம் அல்லது காந்தாரத்தில் தான் நாங்கள் கல்பனாஸ்வரத்தை முடிக்கணும். முடிச்சுட்டு நாங்கள் தாபச ஹிருதய ஒவ்வொரு முறையும் சாகித்ய பகுதி பாட போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்பீட், செகண்ட் ஸ்பீட் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் நான் முதல்லயே கால் ஆவர்த்தனம், அரை ஆவர்த்தனம், ஒரு ஆவர்த்தனம், ஒன்றரை, ரெண்டு, ரெண்டு, மூன்று அந்த மாதிரி கிராஜுவலி நான் உங்களுக்கு இதில் பாடி காட்ட போகிறேன். காலாவர்த்தனம். தாபச ஹிருதய சாத பத தாபச ஹிருதய ரிக பக தாபச ஹிருதய க பத த தாபச ஹிருதய. அரை ஆவர்த்தனம். சாத பகரி சரி க தாபச ஹிருதய சரி க ரி க ப க த தாபச ஹிருதய தரி ச த ப க ப த தாபச ஹிருதய. ஒன்றே ஆவர்த்தனம், இல்லை ஒரு ஆவர்த்தனம் பார்க்கலாம். ரி க ரி ச த ச ரி க ப க த ப க ரி க த தாபச ஹிருதய த க ரி ச த ரி ச த ப த ப க ரி க ப த த ப ச ஹ. ஒன்றரை. ரே க ரி ச ரி க ப க ப த ப ப த ச த ரி ச த ப க ப த த ப ச ஹிருதய த க சா த ரி ச த ப த ச த ப க த ப க ரே க ப த த ப ச. ரெண்டு ஆவர்த்தனம். க ரே க ப க ரே ச த ச ரே க ப த ப ப த ச க ப த ரே க ப ச ரே க த த ப ச ஹிருதய. த க ரி ச ரி த ரி த ரி ச த ச ப த க த ப க ப ரி க ரே க ரி ச க ரி ச த த ப ச ஹிருதய. த ப த ப க ப த ப க ரே க க ப க ரே ச ரே க ரே ச த ச ரே ரே க ரே க க ப க ப ப த ப த த ச த ச ரி க ப த ச ரி க ப த ச ச ரே க ப த ச த ப க ரே ச த ச ரே க த ப ச ஹிருதய. செகண்ட் ஸ்பீட் பார்க்கலாமா? ச த ப க ரே ச ரே க த ப ச ஹிருதய. ப க த ப க ரே ரே க த ப ச. அரையாவர்த்தனம். சரி ச த ச த ப த ச த ப க ரே ச ரே க த ப ச ஹிருதய. ப த ச ரி க ரி ச த ரி ச த ப க ப த த த ப ச ஹிருதய. ஒரு ஆவர்த்தனம். க ப க ரி ச ரி க ப த ப க ரி க ப த ச த க ரி ச த ரி ச த ச த ப க ரி க த ப ச ஹிருதய. ப த ச ரி க ரி க த ச ரி க ரி ச ரி ப த ச ரி ச த ச ச த ப க ரி க ப த த ப ச ஹிருதய. க ப க ரி ச ரி க ரி க ரி ச த ச ரி ச ரி க ரி க ப க ப த ப க ரி க த ப ச ஹிருதய. ஒன்றை ஆவர்த்தனம். த த ச ச த க ரி ச த ப த ச ரி ரி த ச ரி க க ச ரி க ப க ரி ச க ரி ச ரி ச த ச த ப க ரி க த ப ச ஹிருதய. த த த ச ப ப ப த க க க ப ரி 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 க ச ரி க ப க ரி ச ரி க ப த ச த ரி ச த ப க ப க ரி ரி க த ப ச ஹிருதய. ரெண்டாவர்த்தனம். க ப க ரி க க க க ரி க ரி ச ரி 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 ச ரி ச த ச ச ச ச ச ரி க ப க ரி க ப த ப க ப த ரி ச த ச ச த ப க ரி க த த ப ச ஹிருதய.
த ப த த த த ச த ப த த த த த ப த த த த த ச த ப க ப த த ரி ரி ச ரி ச த ப த ச ரி க ரி ச த ரி ச த ப த ச ப க ரி க த ப ச ஹிருதய. இப்போ முடிக்கும்போது நான் கொஞ்சம் லென்த்தியாக பாடி முடிக்கிறேன். த சா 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 த ச ரி ரி சா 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 த ச த த சா ச சா ச ரி ரி ச ச சா ச த த சா ரி ரி ச த த சா ரி ரி ச த த ச ரி ரி ச த த ச ரி ரி ச த ச த க ரி க ச ரி ச த த ப த ச ரி க ரி க ரி ரி க க க க கா க ரி ரி க க க ரி ச த ச ரி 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 ச த ப த சா ச த சா ச த ரி ரி த க க ச ரி ரி த ச த க ரி ச த ப க ரி க ப த த ப ச ஹிருதய வேஷம் த்ரமேஷம் தாபதி. ஸோ இதே மாதிரி நீங்களுமே உங்களுடைய லேர்னிங்கை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எழுதி பார்த்து நீங்கள் பாடி பார்க்கலாம், இந்த மாதிரி முயற்சி செய்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.